மஞ்சுளா முப்பதுடா, மங்களா அஞ்சு, மசாலா செவன் அண்ட் ஹாஃப்.
கரெக்டா? அது போதும் போ. மசாலா இல்லடா மாலா.
ஓ மாலாவா?
ஆமா ஆமா.
விமலா வந்து சைஃபர்ரா.
சித்தி பொண்ணுடா, ஒண்ணே ஒண்ணு போடுறா பாவம்.
கண்ணு போடுறா.
அழகு பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஏன்டா
கொஞ்சம் கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிறேன்.
வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
வாங்கிட்டேன் வாங்கி.
சிட்டி என்ன ஆச்சு?
ஒரு ஒரு ஃபோர் ஃபோர் இல்ல ஃபைவ் வச்சுக்கோ.
சிக்ஸடா? என்னடா மாத்திர
இரு இரு இரு.
என்னடா அது என்ன?
ஒண்ணும் புரியலடா, ஒண்ணும் தெரியல.
தெரியலையா? என்னடா கொடுமை.
டேய் சிட்டி, யாரு போறாடா?
என்னடா ராமு? ஆமாடா, நம்ம காலேஜ் ஃபிஷ் ஹண்ட்ரட் நூத்துக்கு நூறு கொடுக்கலாம்டா.
டேய் சிட்டி, என்னடா ஆச்சு? யாகுவா அடி பலமாடா என் கண்ணு, கண்ணை கொஞ்சம் திறடா. டேய் ப்ரொஃபசர் வராடா, ப்ரொஃபசர் கிருஷ்ணன் வராடா.
Good morning Manickam.
Yes sir.
இன்னைக்கு காலையில ஒன்பதரை மணிக்கு காலேஜ் வாசல்ல நம்ம மாணவர்கள் யார் யார் நின்னுகிட்டு இருந்தாங்கிறது உனக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
தினம் யார் யார் நிப்பாங்கிறதாவது தெரியுமா?
சிட்டி பாபு அவர் கூட்டாளிகளும் தான் சார் நின்னுகிட்டு இருப்பாங்க.
ஓ, அவங்களெல்லாம் நான் வர சொன்னேன்னு சொல்லு.
Yes sir.
Thirty percent, forty percent.
Professor கூட நம்ம மாதிரி தான் போட்டுருக்கா. நம்ம என்னடானாக்கா காலேஜ் வாசல்ல வந்து உயிருள்ள ஓவியத்துக்கு வந்து மார்க் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது என்னடான்னா உயிர் இல்லாத சித்திரத்துக்கு மார்க் போட்டுக்கிட்டு இருக்கு. சும்மா இருடா. இரு என்னன்னு பாப்போம்.
Ten percent.
Sir கொஞ்சம் ஏத்தலாம் சார், இன்க்ரீஸ் பண்ண தேவையில்லையே. அது எப்படி இருக்கு அந்த போஸ்ட் பத்தில?
நோ நோ, பத்துக்கு மேல கொடுக்கவே முடியாது.
என்ன சார் அழக கொஞ்சம் கூட ரசிக்க தெரியலையே சார். இதுக்கு போய் பத்து பர்சன்ட் கொடுத்தா நானா இருந்தா சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுப்பேன் sir.
Sixty? No.
What no no, நானா இருந்தா செவன்டி பர்சன்ட் கொடுப்பேன் சார்.
செவன்டி கொடுப்பீங்களா? Very good. காலையில காலேஜுக்கு முன்னால நின்னு மாணவிகளுக்கெல்லாம் மார்க் போட்டது நீ தானே? உங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். ஒத்துக்கோ.
சார் இந்த அழகை எப்படி சார் ரசிக்காம இருக்கிறது?
காலேஜுக்கு படிக்க வர்றியா, அழகா ரசிக்க வர்றியா? படிச்சு பட்டம் பெற்று நாட்டுக்கு வீட்டுக்கு பெருமை தேட வேண்டிய பருவத்துல இப்படி கேவலமா நடந்துக்கிறது உனக்கே வெக்கமா இல்ல?
நான் ஒண்ணுமே செய்யல சார், அவங்கள தொடக்கூட இல்ல சார். தூரத்துல இருந்தே நான் மார்க் போட்டுக்கிறேன் சார்.
ரிமெம்பர் this. இனிமே உன்னை பத்தி அது மாதிரி கேள்விப்பட்டேன் பிரின்சிபல் கிட்ட சொல்லி இமீடியட்டா காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். Be careful.
கடமையே வெற்றிக்கு வழி, கடமையே வெற்றிக்கு வழி. சார், மன உறுதியின் உருவமாக விளங்கிய உங்களுக்கா இவ்வளவு பெரிய அவமானம் ஏற்பட வேண்டும்?
கிருஷ்ணனை பெரிய ஐடியல் மேன் நினைச்சோம், அவ்வளவு வேஷம். கிருஷ்ணனுடைய மாணவன் சொல்லிக்கவே வெட்கமா இருக்கு.
ராமு, பாத்தியாடா உன்னுடைய கடவுள் கடைசியில சைத்தானா மாறிட்டாரு. எனக்கு அப்பவே தெரியும்டா.
நானும் பாத்து எதிரா எதிரா நானும் பாத்துட்டே இருக்கேன். ப்ரொஃபசர் கிருஷ்ணன் பத்தி என்னென்னமோ பேசிட்டு வரீங்க. ஏண்டா அவர் என்ன தப்பு பண்ணாரு? அறிவு கிட்ட பசங்களா, காதலிக்கிறது ஒரு தப்பாடா?
டேய் டேய் டேய், என்னடா நீ கிருஷ்ணனுக்கு வக்காலத்தா?
வக்காலத்தா? டேய், ப்ரொஃபசர் கிருஷ்ணன் ஒரு ஜென்டில்மேன்டா. எப்ப அந்த ஜென்டில்மேன் அங்க இல்லையோ இந்த ஜென்டில்மேன் அங்க இல்லடா. உங்களாச்சி உங்க ஸ்டடி பாச்சு படிங்க, நல்லா படிங்க. படிச்சுவிட்டு கடைசியில வந்து இவ்வளவு நேரத்துக்கு ஒரு டிகிரி கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு ரோடா அலைங்க, நாயா அலைஞ்சு சங்கரா சீதா சங்கரா இல்ல வந்து டிகிரி வாங்கலையோ, மாடி டிகிரி வாங்கலையோ இல்ல.
பரவாயில்ல சிட்டி, வேலைக்கு வந்த இடத்துல வாத்தியாராவது மாணவனாவது.
நெக்ஸ்ட்.
வாங்க சார்.
உன் பேர் என்ன?
என் பேரு சுந்தர் இல்ல சிட்டி பாபு சார்.
எவ்வளவு படிச்சிருக்க?
எஸ்எஸ்எல்சில வந்து மூணு வருஷம் சார். இன்டர்மீடியட்ல வந்து நாலு வருஷம். இல்ல நாலு வருஷம் தான். பிஏக்கு போயிருந்தேன்னா காலேஜ்லயே இருந்திருப்பேன், வெளியே வந்திருக்க மாட்டேன் சார்.
சரி சரி, இங்க ஒழுங்கா வேலை செய்யணும்.
Sir
நாளைக்கு வந்து வேலை செய்யணும்.
thank you sir.
I'm sorry, செலக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே அடுத்த மாசம் தான்.
அடுத்த மாசமா சார்? அடுத்த மாசம் வரைக்கும் என்னால தாங்க முடியாது சார்.
சார் சார் எனக்கு இந்த அப்ளிகேஷன் வேண்டாம் சார். எனக்கு அவர் கொடுத்துருங்க சார். அவர் ரொம்ப நல்லவர் சார். அவரை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் ஒரு பெரிய கோயில், எங்களுக்கெல்லாம் அவர் பெரிய கடவுள் மாதிரி சார். வேண்டாம் சார், வச்சுங்க சார், அவர் கொடுத்துருங்க சார்.
உன் பேர் என்ன?
மூர்த்தி.
எவ்வளவு படிச்சிருக்க?
இனிமேதான் சார் படிக்க போறேன்.
New illustrated Bible. என்ன பாரு, இனிமேதான் படிக்க போறேன்னு சொல்ற? கையில பைபிள் வச்சிருக்கியே. உன்னை பார்த்தா ரொம்ப கௌரவமா வாழ்ந்தவன்னு தெரியுது. உன்னால சுரங்கத்துல வேலை செய்ய முடியுமா? It's all right. உன்னை நான் என் ஆபீஸ்ல அட்டெண்டரா போட்டுக்கிறேன். மாசம் எழுபத்தஞ்சு ரூபாய் சம்பளம். நாளைக்கே வந்து வேலையில சேரு.
ரொம்ப thanks
sir. Thanks sir. சே நல்ல வேலை சார். அதை விட அதிகமான வார்த்தை ஏதாவது இருந்ததா அதை நீங்க வச்சுக்கோங்க சார். நீங்க
வரேன்
மூர்த்தி, ஜஸ்ட் மினிட். சரி, பரவாயில்ல, அட்வான்ஸ் வச்சுக்கோ.
நன்றி
சார். இந்த appointment order.
Oh, I'm sorry. உனக்கு அடுத்த மாசம் கடைசியில.
Thanks sir. Good morning sir. ஒரு ஆளை காணோம். அவரு எங்க போயிட்டாரு? உத்தியோகம்னா இதுல உத்தியோகம். ஒழுங்கா படிச்சிருந்தா நல்ல உத்தியோகத்துல வந்திருக்கலாம். ஒவ்வொரு கிளாஸ்லயும் மூணு வருஷம் இருந்தா என்ன ஆறுது? பிளாட்ஃபாரமா சுரங்கமா கண்ட இடத்துல தூங்க வேண்டியது இருக்கு. உத்தியோகம் இப்படி மனுஷன் வாழ்க்கை.
Don't disturb me please. Nuisance. அந்த ஸ்டெனோகிராஃபர் ஸ்டெல்லா இல்ல, அவளை அனுப்பிச்சிட்டு ஒரு காஃபி ஒண்ணு கொண்டா.
சார் மன்னிக்கணும் சார். ஐயோ நான் நான் வந்து ஐயோ தெரியாம அதுல அது உத்தியோகம். I warn you. இன்னொரு தடவை இப்படி பண்ணா dismiss you from the service.
Excuse me sir.
எழுந்துருவேன். நீ எங்க வந்த? மூர்த்தி எங்க? என்ன இது பேசு.
அவரை வந்து அவரை பத்தி அந்த வேற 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 வேலை செய்யறாரா சார்? அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்ன இங்க அனுப்பி வச்சார் sir.
Nonsense. I say nonsense. ம் போயா. என்ன மேல இழுக்கிற?
ஸ்டீவன்சன் இல்ல, ஸ்டீவன்சன் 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 சிரிச்ச முகமாவே இருக்கு சொல்லியிருக்கார் சார்.
யாரு? என்ன அவருக்கு? ம்
அதாவது the cultivate the fashion of the smiling face.
சரி சரி.
சார் உங்க கோட்டை கொஞ்சம் சார், புழுக்கமா இருக்கு சார்.
என்னப்பா என் கோட்டை உனக்கு எதுக்கியா? என் உயிர் எடுக்காத, பேச வெளியே போய் உட்காரு.
Massage sir, massage sir, massage நல்ல மசாஜ் பண்ணுங்க.
உன்னால உபகாரம் இல்லாட்டால் எனக்கு உபகாரம் வேண்டாம்.
சார் சார் எனக்கு பைத்தியமா சார்? உண்மையை சொல்றேன் சார். கைய காலை புடிச்சுக்கிடுச்சு முன்னுக்கு வரணும் சார், காக்கா பிடிக்கிறேன் சார்.
உள்ள வேலையை ஒழுங்கா செய், நீ ஒண்ணு காக்கா பிடிக்க வேண்டாம்.
சார் ஒழுங்கா இருந்தா எவன் சார் முன்னேற முடியும்? இப்ப நீங்க தான் இருக்கீங்க வச்சுங்க, ஒழுங்கா இருந்தா வந்துட முடியுமா? ஐயோ உங்க சொல்லல சார், அதாவது நீங்க என்ன நீங்க அர்த்தம். அதாவது வெளியே வந்து பாருங்க சார், அவன் உத்தியோகத்துக்கு என்ன வேலை செய்யறான்னு.
வெளியே போய் உட்கார். நான் பெல் அடிச்சே உள்ள வந்தா போதும்.
சார் நான் பெல் அடிச்சா நீங்க வருவீங்களா சார்?